RECHARGE செய்கிறதுக்கு இன்னைக்கு கடைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. Online site GPay, PhonePe, Paytm, Amazon Pay இது போல் ஆன்லைன் சைட்டு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. HAPPYRECHARGE எங்கள்கிட்ட நீங்கள் RECHARGE பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு RECHARGE பண்ணாலும் உங்களுக்கு கமிஷன் எங்களால் கொடுக்க முடியும். Jio, Airtel, Vodafone, BSNL, Sun Direct, Tata Sky, Airtel DTH, Videocon, Dish TV இதில் எந்த RECHARGE பண்ணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே சேட் பண்ணி RECHARGE பண்ணிக்கலாம், உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும். செகண்ட் ஆப்ஷன், அப்ளிகேஷனாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அப்ளிகேஷன், நம்ம அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. HAPPYRECHARGECenter அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அப்ளிகேஷன் வரும். அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியும் ரெஜிஸ்டர் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் மட்டும் சேவ் பண்ணிக்கோங்க, 6382842714. இந்த நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு RECHARGE பண்ணி கொடுத்து சம்பாதிச்சிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 299 RECHARGE பண்ணணும்னு சொல்கிறாருன்னா அவர்கிட்ட நீங்கள் 299 வாங்கிக்கலாம். எங்களுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணும்போது பர்சன்டேஜ் கமிஷன் அமௌண்ட் மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் gpay ஃபோன்பேல அனுப்புனா போதும். எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்பர் நோட் பண்ணிங்க, 6382842714, 9942311654. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. Thank you.